ஹாய்ங்க, காலையில் எழுந்து என்னடா போயிட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நேற்று வந்து அஞ்சரைக்கா ஃபோன் அடித்தாங்க. ஆமாம், ஈவினிங்காக ஃபோன் அடித்து நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கெலாம் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கடா போகணுன்னா வெளியில் போகிறேன்னா வரீங்களாண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறமேட்டுக்கு நம்ம போகலன்னா லேட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் புறப்பட்டு போயின்னு இருந்தேங்க. ஏன்னு கேட்டால் அவங்க வந்து இந்த இடத்துல வேலை கம்மியாயிடுச்சு, இந்த சைட்டில் ரெண்டு மாதம் கழிச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வேறு இடத்துல சைட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டானுங்க. உடனே போய் பிக்கப் பண்ணுறதுக்கு போனால் எல்லாம் சாப்பாடு செஞ்சுட்டு எல்லாம் தூங்கின்னு எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறானுங்க. போயிட்டு அப்படியே பார்த்துட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். சமையல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு புறப்படலாம் அப்படின்னு சொன்னதுக்கு இரு இரு கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறமேட்டுக்கு எல்லாம் சமையல்லாம் செஞ்சுருந்தாங்க, சாதம் செஞ்சுருந்தாங்க. இது எத்தனை மணிக்கு தெரியுங்களா? அஞ்சு மணிக்கு. அஞ்சு மணிக்கு நம்ம வீட்டில் யாருன்னா எழுவாங்களா? பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்மளாம் வந்து காலையில் ஆறு மணிக்கு எழுறதுக்கே நமக்குலாம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் பாருங்கள், உழைக்கணும்னு வந்துட்டால் அவ்வளோ ஒரு இதாக இருக்கிறாங்க. இவங்கள பார்த்து சில விஷயத்த நம்மளும் கற்றுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளை நம்புகிற தொழிலாளியும் நமக்கு நம்பி வேலை கொடுப்பாங்க. இந்திக்காரங்க வராங்க வேலை செய்கிறாங்கன்றது மட்டும் கிடையாது, எல்லோரும் அந்த அந்த இன்டென்ட்டோட வேலை பார்க்கணுன்றது என்னுடைய இது.
சிக்ஸ் ஓ கிளாக்கா?
அப்புறமேட்டுக்கு சரி இவங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அங்கே போகலான்னு சொல்லி பார்த்தா இவங்க தனியாக ஒரு ரூமில் சமையல் செஞ்சிட்ருக்கான். அப்புறமேட்டுக்கு பக்கத்து ரூமில் இது செஞ்சிட்ருக்காங்க, குழம்பு செஞ்சாங்க. இங்கே பாருங்கள், இது அந்த அங்கே லைட் தெரியுதுல்ல, அங்கே தான் வந்து கம்பெனி இருக்குது. அது பக்கத்தில் இந்த மாதிரி ஷெட்டுலாம் இருக்குது. இந்த ஷெட்டில் தான் வந்து நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு முப்பது ரூமுக்கு மேலே இருக்குது. அந்த முப்பது ரூமில் தான் இருக்கிறாங்க. சரி போயிட்டு ஒவ்வொரு ரூமாக அப்படியே பார்த்துன்னு இருக்கலாம், ஏன்னா அவனுக்கு ரெடி ஆகிறதுக்கு டைம் ஆயிரும்னு பார்த்தேன்.
என்ன டீயா?
என்ன பையா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
டீயா? சாயா?
சாய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் பேசியிருந்துட்டு அப்படியே எல்லாருமே பழக்கமாக தான். ஏன்னா நம்ம அடிக்கடி ஆட்டோ வரோம்ல, எல்லாம் எமர்ஜென்சிக்குலாம் நம்மளை கூப்பிடுவாங்க. இது ரொம்ப லாங்காக இருக்கும். மணவாள நகர்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த இது வந்து சிசி கம்பெனிக்கு பேக் சைடில் இருக்கிறாங்க. இது வந்து அப்புறமேட்டுக்கு போயிட்டு இந்த ரூமுக்கு போனால் இந்த ரூமில் தான் குழம்பு வச்சுட்ருக்குறாங்க. இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். ஆனால் வந்து வேலை வந்து லைட்டாக தான் கொடுக்குறாங்க போல், நிறைய வந்து வேலை கொடுக்குறதில்ல போல். அதனால் வந்து அந்த பிடிச்சிருவங்க இருக்கிறாங்க, பிடிக்காதவங்க எல்லாம் செட்டு செட்டாக அங்கே போயிட்டுருக்குறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் ரூமில் வந்து முப்பது பேர்லாங்கிறாங்க. முப்பது பேர் இருக்கிற கான்ட்ராக்டுக்காருக்கு வேலை கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும் போல். அப்புறம் வந்து எல்லாம் சமையல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டுக்கு கொஞ்ச நேரம் அவங்க கூடலாம் பேசி இருந்துட்டு நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்தாங்க. எனக்கே ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னா நைட்டு வந்து பன்னெண்டரைக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு காலையில் நாலு ஐம்பதுக்கு பக்கம் தான் எழுந்தேன். எழுந்து ஆட்டோ எடுத்துறதுக்குள்ளே எடுத்து கரெக்டாக அஞ்சு மணிக்கு ஷார்ப்பாக வந்துட்டேன். பத்து பதினஞ்சு நிமிஷம், ஏன்னா ரோடு எல்லாம் ஃப்ரீயாக இருக்குல்ல, வந்துட்டேன். பாருங்கள், எல்லாம் படுத்திருந்த இடத்துல பூரா மாடுங்க படுத்துட்டு இருக்குது. எதுக்கோ ஒன்று யூஸ் ஆகுது பாருங்கள். எல்லாம் ப படுக்கெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, அப்படியே எடுக்காமல் போயிட்டுக்கிறானுங்க. அப்புறம் வந்து மீண்டும் வராப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. எல்லா வசதியும் இருக்குதுங்க இந்த இடத்துல பாருங்கள். இருட்டாக தான் இருக்கும், ஆனால் லைட் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கம்பெனிக்காரர் தான் இதெல்லாம் பண்ணி கொடுத்தது இந்த சோர்ஸ் எல்லாம்.
எந்த நேரமும் லைட் எரிஞ்சுன்னு தான் இருக்கும். தண்ணி வசதி, டேங்க், குடி தண்ணி எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் போய் அப்படியே இல்லுங்கடான்னா ஒவ்வொரு பாத்திரமாக வச்சுக்கிறாங்க. பாத்திரம்னா பெரிய பெரிய பாத்திரமாக வச்சுருப்பாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க வந்து முப்பது கிலோ சாரி முப்பது பேர் இருக்காங்க. பத்து கிலோ பதினஞ்சு கிலோ ஒரு வேளைக்கு செய்வாங்க சாதம், சப்பாத்தி, பூரி, அதுக்கெல்லாம் எல்லா வகையான பாத்திரமும் வச்சுருப்பாங்க. அப்புறமேட்டுக்கு எல்லாம் கறியாயிருண்டா எல்லாத்தையும் ஒன்றா வச்சு கட்டுங்க அப்படின்னு சொன்ன முன்னாடி எல்லாத்தையும் வச்சு கட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. கட்டிட்டு எடுத்துக்கின்னு புறப்படுவாங்கன்னா புறப்படவே மாட்றானுங்க. வள வள வளன்னு இழுத்துங்க. இப்படி தெரிஞ்சிருந்தா நான் இன்னும் அரை மணி நேரம் லேட்டாக வந்திருப்பேனடா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இன்றைக்கும் செகண்ட் ஷிஃப்ட்டு போகணும், டயர்டாக தான் இருக்கும், வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே ஒரு டீமு, இவங்க வந்து அதிக பேர் இல்லை, ஒரு ஆறு ஏழு பேர் தாங்கிறாங்க. லக்கேஜ் அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் கொஞ்சம் பேராக தான் கொண்டு போகணும். இங்கே அங்கே இல்லைங்க, ஒரக்கடம் போகணும், முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் போகணும். அப்புறமேட்டுக்கு சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு ஒவ்வொரு லக்கேஜை எடுத்து ஏற்றுனாங்க. இதில் ஒரு பெரிய பிரச்சனைலாம் லக்கேஜ் வந்து ஒழுங்காக ஏற்ற மாட்டானுங்க. அப்புறம் உட்காரத்துக்கு இடம் இல்லைன்னு நம்மளை நொய் நொய் நொயின்னுவானுங்க. சரி வாங்கடா அப்படின்னு சொல்லி லக்கேஜை கொண்டு போய் ஏற்றிட்டுங்க. நான் பாத்திரம் தான் நிறைய பாத்திரம், அங்கே ஒரு ட்ரே கூட விட மாட்றானுங்க, எல்லாத்தையும் அள்ளி போட்டுன்னு கிளம்புறானுங்க. அப்புறம் ஏன்டா வரமாட்டீங்களான்னா ரெண்டு மாதம் ஆகும்ண்ணா வரத்துக்கு அப்படின்னாங்க. அட பாவிகளா, ரெண்டு மாதம் என் பொழப்புல மண்ணை போட்டிங்களாடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னு கேட்டால் மாதம் அது வார வாரம் ஞாயிற்றுக்கிழமைனா பிக்கப்புக்கு வருவேன், முந்நூறுரூவா கொடுப்பாங்க. பிக்கப் பண்ணி கொண்டு போய் ட்ராப் பண்ணணும், முந்நூறுரூவா கொடுப்பாங்க. நமக்கு கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. இப்போ வந்து இவங்க போயிட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுறது, ஏதோ அப்படி ஆண்டவன் நம்மளை கைவிட மாட்டான். அப்படி இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை தூக்கி ஏற்ற சொன்னேன். சரி ஏற்றி ஏற்றி வச்சானுங்க, நடு சென்டர்லேயே வச்சுட்டானுங்க. ஏன்னா வைக்க முடியாது உள்ளே, நம்மளது த்ரீ சீட் ஆட்டோ தான், பெரிய ஆட்டோ கிடையாது. அதனால் அந்த ட்ரேவை திருப்பி அமைச்சிட்டேன். ரெண்டாவது ரெண்டு வரக்குள்ளே பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேவை திருப்பி அமைச்சிட்டேன். அப்புறம் கரண்டி அது இதெல்லாம் பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து எல்லாத்தையும் எடுத்து ஏற்றிட்டு இந்த இடத்துல இருப்பாங்க ஒரு ஆறுநூறு பேருக்கு மேலே இருப்பாங்க. அப்படியே பில்லு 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 பில்லுன்னு ரொம்ப இருப்பாங்க. இப்போல்லாம் வந்து இல்லை பாருங்கள், பாயை கூட விட மாட்றான். பாய் தலைகாணி எல்லாம். நேற்று நைட்டே எனக்கு ஃபோன் அடிச்சிட்டாங்க வந்துட்டேன்னு சொல்லிட்டு. நான் வந்து எட்டு மணிக்கு எனக்கு ஃபோன் அடித்தாங்க, நான் கம்பலில் இருக்கேன் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேராக சைட்டுக்கு போகாமல் பழைய சைட்டில் வந்து தங்கிட்டாங்க. இங்கே வந்து சாப்பாடெலாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நைட்டே வந்து சாப்பாடு எல்லாம் சரக்குறக்கெல்லாம் அடிப்பாங்க போல், எல்லாம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து நைட்டெல்லாம் சாப்பிட்டு எல்லாம் பாட்டிலு கீட்டிலு எல்லாம் கிடந்துச்சி. சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். சரி ஒவ்வொருத்தராக புறப்படுவாங்கடா அப்படின்னு சொல்லி கிளப்பிட்டேன். கிளப்பிட்டு எல்லோரும் ரெடியாக வந்துட்டாங்க. அப்படியே கூட்டிகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டுங்க. இவனுங்க கிளப்புறதுக்குள்ளே ஒரு மழையே வந்துட மாட்டேங்குது. மழையும் வந்துருச்சுங்க, மழை வந்துனே தான் இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே இவங்களை கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டுங்க. வண்டியில் ஏறுங்கடான்னா மூணு பேர் ஏற்றிட்டானுங்க. பேக் மட்டும் வண்டியே ஒரு வண்டி உள்ளே ஒரு முந்நூறு இரநூறு கிலோ வெயிட் இருக்கும். இது முப்பத்தாறு கிலோமீட்டர் எப்படி ஓட்டிகிட்டு போகிறது? அதில் மழை வேறு வந்துச்சு. இப்போ ஸ்ரீபெரும்புத்தூர் ரோடு வேறு புதுசாக போட்டுட்ருக்காங்களா, ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குதுங்க. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா நமக்கு வந்து கஷ்டப்படுறோம்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால் அங்கே பாருங்கள் எப்படி உட்காந்துக்கிறோம், குரங்கு குட்டி ஆட்டம். ஆண்டவனை கும்பிட்டுட்டு ஆண்டவன் புண்ணியத்தில் அப்படியே கிளம்ப வேண்டியதானுங்க. பாருங்கள், இது வந்து எங்கே ரோடுனா நம்ம ஒரகடம் கிட்ட நெருங்குறப்ப இது எடுத்தது பாருங்கள். ஒரகடம் கிட்ட வந்துட்டோம். ஒரகடம் கிட்ட வந்து என்னை ஒரு ஒரு ரவுண்ட் அடிக்க வச்சிட்டானுங்க. ஏற்கனவே ஒரு சைட்டு சைடில் இருந்துச்சு, அது உள்ளே நினச்சி நான் ஒரகடம் போய் கொஞ்ச தூரம் கட்டாகி உள்ளே போயிட்டேன். அப்புறமேட்டுக்கு அப்புறமேட்டு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டானுங்க. அப்புறம் வந்து க்ரீன் ஹவுஸை என்னமோ சொல்லி இந்த கம்பெனி பேர் இருந்துச்சு. இந்த கம்பெனிக்கு கொண்டாந்து ட்ராப் பண்ணிவிட்டுங்க. அப்புறம் லொக்கேஷன் அனுப்பிச்சாங்க, கொண்டாந்து ட்ராப் பண்ணிட்டேன். ட்ராப் பண்ண என்னன்னாங்க, சைட்லேருந்து ஆள் வரதுக்கு லேட்டாகும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டானுங்க. அப்புறம் ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி வந்தானுங்களா பாருங்களேன், அப்பயும் வரல. இவனுங்க பொருள் இறக்கி வச்சுன்னு கொடுங்கடானாலும் இல்லை இல்லை எனக்கு லேட் ஆகுனா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டானுங்க. அப்புறம் சைட்டு வேறு ஒரு இடத்துல இருக்குது, ஒர்க் பண்ணுற சைட்டு வேறு இடத்துல, கம்பெனி வேறு இடத்துல இருக்குது, அப்படி இது தங்குற சைட்டு வேறு இடத்துல இருக்குது, த ஒர்க் பண்ணுற இடம் இந்த கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்புறமேட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துன்னு இருந்துட்டு கொஞ்ச நேரம் ஃபோனை நோண்டிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறமேட்டுக்கு தான் ஒவ்வொன்றா வந்தானுங்க. அப்புறம் கூட்டிகிட்டு வந்தார் ஒரு ஆள். கூட்டிகிட்டு போய் உள்ளே விட்டா உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்திட்டு வெளியே எல்லாத்தையும் இறக்கி போடுங்கடா அப்படின்னு சொன்னேன். பாருங்கள் எவ்வளோ லக்கேஜ் இறக்கி போடுறானுங்கன்னு. பிரிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. எப்பயுமே நான் வந்து கொஞ்சம் யார்கிட்ட பழகினாலும் கொஞ்சம் வந்து ஒரு நல்ல ஹியூமனாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுவேன். அந்த மாதிரி பழக்கம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பொருள் எல்லாத்தையும் ஏற எல்லாத்தையும் இறக்க வச்சுட்டாங்க. அதில் சீட்டு லைட்டாக டேமேஜ் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. ஏன்னா வண்டி நான் வந்து அவ்வளோ இதாக பார்த்துக்குவேன், ஆனால் வண்டி லைட்டாக இது பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு நானும் கவனிக்கல. அப்புறமேட்டுக்கு சரி விட்டுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.